Hello friends, இன்றைக்கி நாம் டாவின்சியில் பேசிக் வீடியோ எடிட்டிங் டெக்னிக்ஸ் என்னன்றதான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு அப்சல்யூட் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட்டிங் டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம லைஃப்பை மேம்படுத்தும் ஸ்கில்ஸ் வளர்ப்போம். இப்போ இந்த டாவின்சியில் நமக்கு தேவையான எல்லா மீடியா ஃபைல்ஸையும் நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த டைம்லைனுக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த மீடியா ஃபைலை நம்ம கொண்டு வந்து இங்கே ட்ராக் பண்ணி இங்கே ட்ராப் பண்ணாலே இந்த டைம்லைனுக்குள்ளே இது இன்சர்ட் ஆகிடும். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வி ஒனில் இந்த வீடியோ ஃபைல் இந்த லேயரில் ப்ளேஸ் ஆகிருக்குன்னா அதுக்கு ரிலேட்டபிளாக இருக்கிற ஏ ஒனில் தான் இந்த அதோட ஆடியோ ஃபைல் வந்து ப்ளேஸ் ஆகும். ஸோ இப்போ நமக்கு உதாரணமாக இந்த இடத்துல இந்த வீடியோக்கான ஆடியோ ஃபைல் போக நமக்கு இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு மியூசிக்கோ வேறு ஏதாவது சில ஆடியோவோ நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபைலை நம்ம ஏ டூவில் நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இது வந்து எம்பி த்ரீ ஃபைலாக இருக்கிறதுனால இது வந்து ஆடியோ லேயரில் மட்டும்தான் இது டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நாம் இந்த ஆடியோ ஃபைல் ஏ டூவில் இருக்கும்போது நம்ம இன்னொரு ஒரு வீடியோ ஆடியோ ஃபைல் நம்ம வி டூவில் நம்ம ப்ளேஸ் பண்ணோன்னா ஏ டூவில் இருக்கிற அந்த ஆடியோ கிளிப்புக்கு மேலே இது ஓவர்லேப் ஆகுது. ஸோ புதுசாக நம்ம வந்து ஒரு வீடியோ ஆடியோ ஃபைல் நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது அதுக்கு ரிலேட்டபிளாக இருக்கிற ஃபைல் ஆடியோ லேயர்லேயோ வீடியோ லேயர்லேயோ ஓவர்லேப் ஆகிடக்கூடாது. ஸோ நம்ம இது வி டூக்கு பதிலாக இது வி த்ரீல நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கணும். சரி, இப்போ நாம் இதில் ஒரு வீடியோ ஃபைல் நான் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ ஃபைலை எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ ஃபைலில் எங்கே நமக்கு வேணுமோ அந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு, உதாரணமாக எனக்கு இந்த கரெக்டாக மிட் செக்ஷனில் எனக்கு கட் ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் கீபோர்டில் பி நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த செலெக்ஷன் டூல் வந்து பிளேட் டூலாக மாறிடும். இதை நம்ம இங்கே போயும் இந்த பிளேட் மாதிரி இருக்குது இல்லையா, இந்த சிம்பிளை நம்ம செலக்ட் பண்ணாலும் இந்த ஐக்கான் வந்துடும். ஸோ இப்போ நாம் இதை செலக்ட் பண்ணுறோன்னா இது வந்து கட் ஆகிடும். மறுபடியும் நம்ம ஏ செலக்ட் பண்ணோன்னா செலெக்ஷன் டூலாக மாறிடும். இப்போ நமக்கு ஒரு வீடியோ ஆடியோ ஃபைலாக இருக்குதுன்னா இப்போ நம்ம பி செலக்ட் பண்ணி ஏதாவது ஒரு ரீஜனை நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அதுக்கு லிங்க்டாக இருக்கிற இந்த ஆடியோவும் சேர்ந்து தான் கட் ஆகும். ஸோ அதையும் நம்ம கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா இந்த வீடியோ ஃபைலில் இப்போ நம்ம கட் பண்ணி இது ரெண்டு செக்ஷனாக நமக்கு இருக்குது. இந்த இடத்துல நம்ம ப்ளேஸ் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு க்ளோஸ் ப்ராக்கெட் மாதிரி ஒரு சிம்பிள் வருது. ஸோ இதை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு செக்ஷனில் இருக்கிற second half of the video வந்து நமக்கு இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி செகண்ட் செக்ஷனில் இருக்கிற ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் the வீடியோவை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். இப்போ நமக்கு இந்த கட் பண்ண இந்த ரீஜன் வந்து கரெக்டாக இல்லை, இன்னும் கொஞ்சம் தள்ளி நம்ம கட் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா இந்த கிளிப்பை மறுபடியும் ஜாயின் பண்ணி கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த சிம்பிள் வர இந்த க்ளோஸ் ப்ராக்கெட் ஓப்பன் ப்ராக்கெட் வருது இல்லையா, இந்த சிம்பிள் வந்துச்சுனாலே இந்த இதை நம்ம செலக்ட் பண்ணி நமக்கு எந்த இடத்துல அந்த கட் செக்ஷன் கரெக்டாக வேணுமோ அந்த இடத்துக்கு நம்ம இதை மூவ் பண்ணிக்கலாம். இப்படி மூவ் பண்ணுறது மூலியமாக நம்மளோட அந்த கட் ரீஜன் வந்து அதோட பிளேஸ்மெண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம. சரி, இப்போ நாம் இந்த வீடியோவில் எப்படி fade in fade out option கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல நம்ம இந்த வீடியோக்கு மேலே நம்ம கர்சர் கொண்டு போனாலே இதில் நமக்கு இந்த ஒயிட் ஹேண்டில் மாதிரி இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடும், அதாவது வீடியோவோட ஸ்டார்டிங்லேயும் வீடியோட எண்ட்லேயும் நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஹேண்டிலை நம்ம ஹோல்ட் பண்ணி நம்ம ட்ராக் பண்ணோம் அப்படின்னா இந்த fade in fade out option ஒரு வீடியோக்கோ ஒரு பிக்சர் இல்லைன்னா ஒரு ஃபோட்டோக்கோ நம்ம க்ரியேட் பண்ண முடியும். இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்த்தோன்னா இந்த ஹேண்டில் எவ்வளோ தூரம் நம்ம ட்ராக் பண்ணி கொண்டு வந்திருக்கோமோ அது வரைக்கும் அந்த ஃபேட் இன் எஃபெக்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபேட் அவுட் ஆப்ஷனும் நம்ம ஹேண்டில் எவ்வளோ தூரம் நம்ம ட்ராக் பண்ணி உள்ளே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபேட் அவுட் எஃபெக்ட் வந்து அந்த பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரி, இப்போ நாம் இங்கே fade in fade out option நம்ம கொடுத்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவை ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நமக்கு இந்த வீடியோ நமக்கு எங்கே ஜூம் இன் பண்ணணுமோ அந்த பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ உதாரணமாக எனக்கு ஒன் செகண்டில் எனக்கு ஜூம் இன் ஸ்டார்ட் ஆகணும்னா நான் அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் டிரான்ஸ்ஃபார்மில் இங்கே ஜூமில் நான் கீ ஃப்ரேம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வீடியோவில் எங்கே வரைக்கும் எனக்கு இந்த ஜூம் இன் எஃபெக்ட் வேணுமோ அந்த இடம் வரைக்கும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு இதில் ஒன் செகண்ட்லேருந்து த்ரீ செகண்ட் வரைக்கும் எனக்கு இந்த ஜூம் இன் பண்ணணும் அப்படின்னா ஸோ நான் த்ரீ செகண்டில் இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஜூம் ஒன் is to ஒன்னுக்கு பதிலாக நான் எவ்வளோ ஜூம் ஆகணுமோ நான் அந்த ரேஷியோவை நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன். இதில் நான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு இந்த ஒன் செகண்ட்லேருந்து த்ரீ செகண்ட் வரைக்கும் இந்த ஜூம் இன் வந்து இங்கே டிரான்சிஷன் நடக்கும். இப்போ நமக்கு இந்த ஜூம் இன் எஃபெக்ட் இங்கே க்ரியேட் ஆகிருக்குது. இன்கேஸ் நமக்கு இந்த ஜூம் இன் வந்து எக்ஸ் கிராஸ் ஒய் இந்த one point five cross one point ஃபைவ்ன்ற ரேஷியோவில் வேண்டாம், எனக்கு எக்ஸ் வந்து வேறு ப்ரொப்போர்ஷன்லேயும் ஒய் வேறு ப்ரொப்போர்ஷன்லேயும் நமக்கு வேணும், ஜூம் இன் வேணும் அப்படின்னா இதை நம்ம டீலிங்க் பண்ணிடணும். இதை டீலிங்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஜூமில் எக்ஸுக்கு ஒன்றும் ஒய்க்கு ஒன்று இருக்கிற மாதிரி அடுத்த கீ ஃப்ரேம், அதாவது த்ரீ செகண்ட்ஸ்க்கு அப்புறமா வர அந்த கீ ஃப்ரேமில் நமக்கு X one point five Y one point five இல்லாமல் நம்ம என்ன நமக்கு வேல்யூ வேணுமோ நம்ம அதை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இதை ஜூம் இன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதோட அந்த டீலிங்க் பண்ணியிருக்கிறதுனால ப்ரொப்போர்ஷன் வேரி ஆகி அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஜூம் இன் எஃபெக்ட் க்ரியேட் ஆகும். சரி, இப்போ நான் மறுபடியும் இந்த ஜூம் இன் எஃபெக்ட் க்ரியேட் பண்ண மாதிரி ஜூம் அவுட் எஃபெக்ட் நான் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அதே மாதிரி ஸ்டார்டிங் பொசிஷன் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இனிஷியலாக நமக்கு ஜூம் அவுட் பொசிஷனுக்கு எந்த ரேஷியோ வேணுமோ அந்த ரேஷியோவை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கீ ஃப்ரேம் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். எங்கே நமக்கு ஜூம் அவுட் முடியணுமோ வீடியோவில் அந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம என்ன ரேஷியோவுக்கு நம்ம ஜூம் அவுட் ஆகணுமோ அந்த ரேஷியோவை நம்ம இங்கே டைப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஜூம் இன் ஆன மாதிரியே நமக்கு இங்கே ஜூம் அவுட் ஆகிடும். சரி, இந்த ஜூம் இன் ஜூம் அவுட்டுக்கு நம்ம இங்கே கீ ஃப்ரேம் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த கீ ஃப்ரேம் இங்கே இல்லாமல் வேறு எங்கே நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னா இந்த வீடியோவோட இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம பார்த்தோன்னா ஒரு டைமண்ட் பட்டன் மாதிரி இருக்கும். இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே நம்ம இந்த ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோன்னா இங்கே ஒரு ஒயிட் டாட்ஸ் க்ரியேட் ஆயிருக்குது இல்லையா? ஸோ இந்த ஒயிட் டாட்ஸ் நமக்கு மேலே பார்த்தாலே தெரியுது டிரான்ஸ்ஃபார்ம்னு எழுதியிருக்கு. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் ரீஜனில் நம்ம என்னென்ன எஃபெக்ட்ஸ் நம்ம க்ரியேட் பண்ணுறோமோ அது எல்லாமே இங்கே டைம்லைன்லேயே இது டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ நம்ம உதாரணமாக எனக்கு ஜூம் அவுட் எஃபெக்ட் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ஒன் செகண்டில் இல்லாமல் எனக்கு வீடியோவோட தொடக்கத்துலேருந்தே வேணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நம்ம மாற்றுறதுக்கு நம்ம ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கீ ஃப்ரேமை செலக்ட் பண்ணி நம்ம தள்ளி வச்சிட்டோம்னாலே வீடியோவோட ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு இந்த ஜூம் அவுட் எஃபெக்ட் க்ரியேட் ஆகிடும். ஸோ நமக்கு இங்கே என்னெல்லாம் நம்ம கீ ஃப்ரேம்ஸில் நம்ம ப்ளே பண்ணுறோமோ இது எல்லாமே இங்கேயும் கீழேயும் நமக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்த டைம்லைன்லேயே நம்ம கீ ஃப்ரேம்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சில பேசிக் வீடியோ எடிட்டிங் டெக்னிக்ஸ் பார்த்தோம். இன்னும் நிறைய வீடியோ எடிட்டிங் டெக்னிக்ஸ் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த எஃபெக்ட்ஸில் இந்த டெக்னிக்ஸில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிக்கலாம். மேலும் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் அது இந்த வீடியோட காமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்கில்ஸ் வளர்ப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.